ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். Varan Aanmeega thagaval. அமாவாசை அன்று செய்யக்கூடாதவை என்னென்னு பார்க்கலாம் வாங்க. அப்பா அம்மா இருக்கும் பிள்ளைகள் அமாவாசை அன்று தலை முழுகக்கூடாது. சுமங்கலி பெண்கள் விரதம் இருக்கக்கூடாது. சுப நிகழ்ச்சிகள் செய்யக்கூடாது. மாமிசம் சமைக்கக்கூடாது, சாப்பிடவும் கூடாது. வாசலில் மாக்கோலம் போடக்கூடாது. அன்றைய நாளில் எந்த நல்ல முடிவையும் எடுக்கக்கூடாது. அடிபட்டால் ஆறாது, ஆகையால் கடினமான வேலைகள் செய்யக்கூடாது. அப்பா அம்மா இருக்கும் மகன்கள் விரதம் இருக்கக்கூடாது. எண்ணெய் தேய்த்து குளிக்கக்கூடாது. முடி வெட்டுதல், முகம் சவரம் செய்தல் கூடாது. இந்த மாதிரி செயல்களை அமாவாசை அன்று செய்யக்கூடாது. நீங்கள் welcome to Varan ஆன்மீக தகவல். என்னோடய சேனலை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை அழுத்திக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும்.